அருமனை அருகே சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்த டெம்போ. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே கணபதிக்கல் என்ற மலையோர கிராமம் உள்ளது. இந்த பகுதியில் சாலை குறுகியதாகவும் மருதம்பாறையில் இருந்து கணபதிக்கல் செல்லும் சாலை மிகவும் பழுதடைந்தும் காணப்படுகிறது. இந்த சாலையை சீரமைப்பதற்காக அந்த பகுதியில் ஜல்லி மற்றும் கட்டுமான பொருட்கள் கொட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை சாலை பணிக்காக ஜல்லிகள் ஏற்றி வந்த வாகனங்கள் எதிரெதிரே வந்தன. இதையடுத்து எதிரே வந்த வாகனத்துக்கு வழிவிடுவதற்காக ஜல்லி பாரத்துடன் வந்த டெம்போவை டிரைவர் சாலையோரமாக இயக்கினார். அப்போது திடீரென பாரத்துடன் வந்த டெம்போ சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் டெம்போ டிரைவரான திருத்துவபுரத்தை சேர்ந்த ராஜேஷ் படுகாயமடைந்தார். படுகாயமடைந்த ராஜேஷை அந்த பகுதி மக்கள் மீட்டு சிகிச்சைக்காக அருகில் உள்ள ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். இதுகுறித்து ஆறுகாணி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.